கற்பூர காந்ததேகாய பிரம்மமூர்த்திதராய வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய நிலையில கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது என்பதை மிக சந்தோஷமான விஷயமாக நான் கருதுகிறேன். காரணம், எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தா இருபத்தைந்தாவது வருஷத்துக்கு உண்டாகின ஒரு அற்புதமான கிரக சூழல் என்பது நமக்கு இப்போ நன்றாக இருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான சிறப்புகள் நடக்கப் போகிறது என்பதை நாம் எதிர்பார்க்கிறோம். வரக்கூடிய யோகங்கள், அவயோகங்கள், வரக்கூடிய அதிருஷ்டங்கள், அது போலவே ஏற்றங்கள், இறக்கங்கள் எல்லாம் நம்ம அலசி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு பார்க்கும்போது பொதுவான ஒரு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படி நம்ம பார்த்துக்கோ. டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது டிசம்பர் மாதத்துல நமக்கு பிரதான ஒரு ஆண்டு கிரகங்களாகிய சனி பகவான் வந்து பலமான இடத்துல வந்து கும்பத்தில் இருக்கிறாரு. சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். நாம் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம். சனி பகவான் வந்து அடுத்து சனி பயிற்சி, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சூப்பரான ஒரு பொசிஷனில் இருக்கிறார். நமக்கு நன்மையை செய்யக்கூடிய நிலை. இந்த வக்கரம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜ வாழ்க்கையை ஆரம்பிக்கும் என்ற ஒரு கருத்தினை நம்ம பதிவிட்டிருக்கிறோம். அது போல அவர் வந்து சதயத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். நமக்கு விசேஷமான யோகம் தரக்கூடிய நிலை. ஏன்னா காரணம் என்றால் அது வந்து ஒரு விசேஷமான ஒரு பலத்தை தரக்கூடியதாக, யோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அதுபோல குரு பகவானும் நமக்கு வந்து அவர் வக்கரத்தில் வந்து ரோஹிணி நட்சத்திர சஞ்சாரத்தில் இருக்கிறார். சந்திர பகவானோட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சந்திர பகவான் நட்சத்திரம் வந்து குரு பகவானுக்கு எப்பவுமே ரொம்ப பிரியமானதாக இருக்கும். ஆக ரோஹிணியில வந்து அவர் வக்கரத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மை. குரு பகவான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரிஷபத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு யோக நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்றது நன்றாக நமக்கு புரிகிறது. ஆக அடுத்து குரு பயிற்சி வரை அவர் அந்த இடத்துல இருப்பார். ஆக நமக்கு வந்து மே பதினஞ்சாம் தேதி அவர் மாற போறார். அவர் மிதுனத்துக்கு போறாரு. அப்போ நம்ம பார்க்கலாம். அதுவரை வந்து விசேஷமான நன்மை நமக்கு அவர் தரப்போகிறார். அடுத்து ராகு கேதுகள் ஆண்டு கிரகங்கள் ஒன்றை ஆண்டுக்கு நாம் எடுத்துக்கொண்டால் ராகு பகவான் வந்து நமக்கு உத்திரட்டாதி சனி பகவான் நட்சத்திரத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சனி ராகு ஒப்பான ஒரு கிரகம். சனி போலவே கொடுப்பவன் இல்லை, அது போலவே ராகு போலவே ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் நமக்கு சிறப்பான நிலையில் இருக்கிறது. ஆக எதிர்பாராத தனயோகத்தை நமக்கு நிச்சயமாக தர காத்திருக்கிறது. அதே போல கேதன் எடுத்துக்கொண்டால் அவர் கூட சூரியனோட சாரத்தில் வந்திருக்கிறாரு. அவர் உத்திரத்தில் இருக்கிறாரு. சூரிய பகவான் நமக்கு ஒளிமயமான ஒரு அற்புதமான வாழ்க்கை தரக்கூடிய கிரகம். ஆக இந்த சூரிய சந்திர கிரகங்கள், அதாவது குரு பகவான் வந்து சந்திரத்தை சந்திர சாரத்தில் இருக்கிறது.
நமக்கு வந்து அது போலவே கேது பகவான் வந்து சூரியனோட சாரத்தில் வருது என்பது மிகப்பெரிய ஒரு ஆன்மீக உயர்ந்த நிலைகள் அடையிறதுக்கு, ஆன்மீகத்தில் ஒரு மிகுந்த ஒரு கோவில் சம்பந்தமான விஷயங்களை பார்க்கறதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான யோகம் என்பதை நமக்கு டிசம்பர் மாதம் காட்டுகிறது. ஆக இந்த டிசம்பர் மாதத்தினுடைய பொலிவா நமக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கு இப்படி இருக்கும், ஒவ்வொரு யோகத்திനും இப்படி கொடுக்கும், இந்த கிரக சஞ்சாரங்கள் எத்தகையான ஒரு சாதக நிலைகள் நமக்கு பாதக நிலைகள் உண்டாக்க போகிறது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனியாக பார்க்கலாம். ஆக கிரகங்களுடைய ஆய்வு பார்க்கும்போது மிக சிறப்பான முறையில் நமக்கு வந்து சனி பகவான் வந்து கும்பத்தில் அமர்ந்து கொண்டு விசேஷமாக இருக்கிறார். ராகு பகவான் வந்து குரு வீட்டில் அமர்ந்து கொண்டு எதிர்பாராத தனலாபம் கொடுக்கறதுக்கு அவர் தயாரான நிலையில் இருக்கிறார். குரு வீட்டில் இருக்கும்போது ராகு வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருன்றது உறுதியான உண்மை, உலகத்துக்கே அவரை கொடுக்குறாரு. ஸோ குரு பகவான் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரு, இருந்தாலும் வக்கரத்தில் இருக்கிறது நமக்கு மிகப்பெரிய நன்மை அள்ளி தருகிறது. அதுபோல சனி பகவான் வந்து கும்பத்தில் வந்து மூலத்திரிகோண வீட்டில் வக்கரத்தில் இருக்கிறத அமைத்து தருகிறது. அதுபோல கேது வந்து நமக்கு புதனுடைய வீட்டில் இருந்து கொண்டு விசேஷமாக இருக்குது. இனி ஒவ்வொரு ராசிக்கு அற்புதமான யோக நிலைகள் எப்படி இருக்குதுன்றது நாம் ஒவ்வொன்றாக அலசி பார்ப்போம். ராசி அன்பர்களுக்கு எதிர்வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஏழரை சனியிலிருந்து விடுபடுகிறார்கள். ஆக குடும்ப சனியில தத்தளித்து கொண்டிருக்கின்ற மகர ராசி அன்பர்கள் ஜென்ம சனியில ஏராளமான துன்பங்களை சந்தித்தார்கள். அதே நேரத்தில் குடும்ப சனியில பல குழப்பங்கள், சொந்த பந்தத்துக்குள்ள பயங்கரமான பிரச்சனைகள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளுக்குள்ள எதிர்பாராத போட்டி பொறாமைகள் நிறைய நீடித்து கொண்டே இருக்கிறது. மகர ராசிக்கு இந்த தொந்தரவு ஏற்படுறதுக்கு காரணம் சனி பகவானுடைய வீடு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய வீடு. அதனால தான் ஒரு ஆணவ தோரணையில் வந்து செயல்படக்கூடிய ஒரு ராசியாக நம்ம மகர ராசி சொல்கிறோம். காரணம் என்றால் செவ்வாய் உச்சம் பெறக்கூடியராகி சனி பகவான் வீட்டில் அப்புறம் தீய குணங்கள் அல்லது நற்குணங்களை கலந்தவையாக மகர ராசி அன்பர்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. காரணம் ஜென்மராசி வந்து வீடு வந்து சனி பகவானுடைய வீடாக இருக்கிறதுனால. ஆக ராசிக்கு ராசினா அதே ராசிக்கு வந்து தனாதிபதி ஆகிய சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் வக்கரத்தில் இருக்கிறார். நாம் ஏற்கனவே சொன்னபடி எதிர்கின்ற மார்ச் அடுத்து சனி பெயர்ச்சி வரை மிக பிரகாசமான எதிர்காலத்தை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பெரிய பெறப்போகிறார்கள். மூணாம் பாவத்தில் ராகு. நான் தான் சொல்லியிருக்கிற கோச்சார ரீதியாக மூணு ஆறு பதினொன்னுல ராகு அமரும் போது மிகப்பெரிய நன்மை. உபஜயஸ்தானங்களில் ராகு அமரும் போது மிகப்பெரிய நன்மை செய்வார். அது மட்டும் இல்லாமல் பத்தாம் வீட்லேயும் நன்மை செய்வார். காரணம் பாவகிரகங்களை கேந்திராதிபதி மிக சிறப்பு. ஆக ரெண்டுல வந்து தனாதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவான் வந்து வக்கரகத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு நன்மை தரக்கூடியதாக இருக்கு. அது வந்து சதயத்தில் இருக்கிறது. சதயத்துக்குரிய ராகு பகவான் வந்து முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்து கொண்டு அவர் உத்திராட்டாத சனி பகவான் நட்சத்திரத்தில் இருக்கிறார். இந்த ஒரு பரிவர்த்தனம் என்பதை மகத்தான யோகத்தை தரி தரக்கூடியதாக அமைந்துவிட்டு, காரணம் ராசிநாதனாகி சனி பகவான் அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்.
அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா ராசிக்கு வந்து ஏழாம் பாவத்தில் செவ்வாய் பகவான் வந்து உட்கார்ந்திருக்கிறார். ராசிக்கு யோகநாதனாகிய சுக்கிர பகவான் வந்து பன்னெண்டாம் வீட்டில் மறைஞ்சிருக்கிறார். இது ஒரு அற்புதமான யோகம். ராசிக்கு யார் நன்மை தரக்கூடிய யோகாதிபதினா சுக்கிரன் ஒருவனே பயங்கரமான யோகத்தை தரக்கூடியவர். சுக்கிரன் நமக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு நாட்டுகள் இருக்கிறதுனால தொடர்ந்து மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரக்கூடியவனாக அமைந்து விடுகிறான். பூர்வ புண்ணியாதிபதி மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் ஐந்து கூடையவனாக விளங்குறதுனால மிகப்பெரிய நன்மை. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து நமக்கு வந்து தொழில் ஸ்தானத்தில் மிக அதாவது லாபஸ்தானத்தில் மிகப்பெரிய நன்மை. சூரியன் புதனோடு இணைந்து அற்புதமான யோகத்தை செய்கிறார். புதாதித்ய யோகம் பதினொன்றாம் வீட்டில் அமர்வது என்பது மிகப்பெரிய நன்மை உண்டு. ஆக கேது பார்த்தோம்னால் ராசிக்கு வந்து பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கிறார், மூணாம் வீட்டில் ராகு இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கிறது மிகப்பெரிய உயர்வான நிலை, ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலைகளை தரப்படும். அது மட்டும் இல்லாமல் புதனுடைய வீடாக இருக்கிறதுனால புதன் போல செயல்படுவார். பாக்கியாதிபதி புதன் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை தரக்கூடியவனாக அமைந்து விடுகிறான். ஐந்து கூடிய சுக்கிர பகவான் யோகம் தரக்கூடியவராக இருக்கிறார். ஆக புத சுக்கிரன் லட்சுமி நாராயண யோகம் என்பது ஜாதகத்தில் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் ஏற்பட்டிருந்தால் மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரும். அதில் மாற்று கருத்து என்பது கிடையாது. தனாதிபதி வலிமையாக இருந்த பட்சத்தில் எதிர்பாராத தன சம்பத்துகளை தருவான். மூணு கூடை குரு பகவான் வந்து நமக்கு ஐந்தாம் பாவத்தில் உங்களை குருநாதர் இருக்கிறதுனால ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து நமக்கு மூணு பதினொன்று கூடிய மூணு பத்து கூடையவனாக இருந்தாலும் கூட மூணு பதினொன்று கூடையவனாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு நன்மை அள்ளித்தரக்கூடியவனாக குரு பகவான் வந்து நமக்கு அதாவது வந்து யோகம் தர தரக்கூடியவராக அமைந்து விடுகிறார். அதாவது மூணு பன்னெண்டு கூடையவனாக குரு பகவான் வருகிறார். ஆக விரையாதிபதி சுப விரயங்களை தரக்கூடிய நிலையில குரு பகவான் இருக்கிறார். இப்ப ஐந்தாம் பாவத்தில் இருந்தபடி உங்களுடைய பாகிஸ்தானத்தையும் பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார், உங்க ராசியும் பார்க்கிறார். ராசியை பார்க்கறதுல உங்களுக்கு எங்கு சென்றாலும் ஒரு எதிர்பாராத செல்வ நிலைகள் உண்டாகும். நமக்கு எதிர்பாராத தன சம்பத்துகள் உண்டாகும். சொல்வாக்கு செல்வாக்கு பல மடங்கு உயரும். தொட்ட காரியங்களில் வெற்றி என்பது உறுதியாக ஏற்படும். எதிர்பாராத தனவரவு என்பது ஏற்படும். குடும்பத்தில் ஒரு அமைதி என்பது நிலவும். முயற்சிகளில் முன்னேற்றம் என்பது தெளிவாக காணப்படும். புதிய வண்டிகள் வாகனங்களை வாங்கி சுகப்படுறதுல, வண்டி வாகனங்கள் வாங்குறதுல, ஒரு வீடு கட்டுவதில் அல்லது பழைய வீடு புதுப்பித்தலும் மகத்தான நன்மைகள் நீங்கள் பெறுவீர்கள். பிள்ளைகள் வெளிநாடுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு என்பது ஏற்படுகிறது. மகத்தான நன்மைகளை தரக்கூடிய அற்புதமான யோகத்தில் நமக்கு ராசி இருக்கிறது. ஆக மூணு நட்சத்திரங்கள் நம்ம எடுத்துக்கொண்டால் உத்திராடம் வந்து ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவர்கள் சூரிய பகவானோட இதில் இருக்கிறதுனால ராசிக்கு வந்து அஷ்டமாதிபதியாக சூரிய பகவான் வர்றதுனால நமக்கு வந்து தடங்கள் உண்டாக்கூடியவராக, ஒளி கிரகங்களை மறையும் போது வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை நம்ம அடைய முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஆனால் உங்கள் ஜென்மஜாதகத்தில் சூரிய பகவான் பிரகாசமாக இருந்த பட்சத்தில் ஒரு எதிர்பாராத அதிருஷ்டம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அல்லது முற்பகுதியில் வந்து தந்தையாரால் நமக்கு உதவிகள் இல்லாவிட்டாலும் அடுத்து செகண்ட் பார்ட்டில் மிகப்பெரிய நன்மைகள் அவரால் எதிர்பாராத தனயோகங்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பது உறுதி. ஏழு குடி சந்திர பகவான் வந்து நமக்கு வளர்ப்பிறை தேய்பிறை இருக்கிறதுனால மனைவி மூலமாக மிகப்பெரிய நன்மைகள், பிரகாசமான வாழ்க்கை என்பது ஏற்படும் என்பது உறுதியான உண்மை. ஆக பல நன்மைகள் நம்ம எளிதாக பெறலாம் என்றது உறுதியான கண்ணோட்டம். அதே போலவே சந்திர நட்சத்திர திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. சந்திர பகவானுடைய ஏழு கூடியதுனால அவர் வந்து ஸோ மிகப்பெரிய நன்மை, கடல் தாண்டி போய் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு, தொழில் ரீதி அடிக்கடிக்கு வெளிநாட்டுக்கு செல்வது என்பது, வெளிநாட்டில் வந்து நிறைய சொத்துக்களை சம்பாதிக்கிறது, இது போன்ற பல நல்ல நிலைகள் நம்ம தாராளமாக பெற்றுவிடலாம். தொழிலில் உயிர்வான் நிலைகள் நமக்கு நிச்சயமாக தரும், மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளித்தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அதுக்கப்புறம் நம்ம வந்து அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள் எடுத்துக்கொண்டால் செவ்வாய் கூடிய ப நட்சத்திரத்தில் அமர்வதனால செவ்வாய் வந்து ராசிக்கு வந்து உங்களுக்கு நாலு ப அதாவது பத்து கூடிய பன்னெ பதினொன்று கூடியவனாக வர்றதுனால மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரக்கூடியவனாக செவ்வாய் பகவான் நமக்கு வந்து வருகிறார். இது ஒரு மிகப்பெரிய எதிர்பாராத அதிருஷ்டம். ஆக அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் வந்து ஏழாம் பாவத்தில் நீச்சம் அடைகிறதுனால ஜென்ம ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் எதிர்பாராத ரியல் எஸ்டேட் துறையில் மிகப்பெரிய நன்மைகளை காத்திருக்குது. ஆக மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த ஏழரை பகுதிகளில் பயங்கரமான கஷ்டங்கள், அது ஏழரை தந்த டிசப்பாயின்மெண்ட்ஸ், மன வலிகள் நம்மளால் மறக்க முடியல. இருந்தாலும் மிகப்பெரிய நன்மைகளை காத்திருக்கிறது. ஆக நம்ம வருஷம் கடைசியில் டிசம்பர் மாதத்தில் மிகப்பெரிய ஒரு யோக நிலை அடைந்து நல்ல ஒரு உயர்வான நிலை பெறதுக்கு உண்டாகிற எல்லா வகையான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. நன்றாக பயன்பெற்று கொண்டு மகர ராசி அன்பர்களுக்கு முற்றிலும் இந்த சனி பயிற்சி வரை, அடுத்த சனி பயிற்சி வரையிலேருந்து அது விடுபடுகிறார்கள். ஏழரைலேருந்து மிகப்பெரிய பிரகாசமான வாழ்க்கை அவங்களுக்கு தேடி வருகிறது. சர்வேஜன சுகினோ பவந்து.